ஆன்மீக அன்பர்களுக்கு என காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு தமிழ் வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி விருச்சிக மாதம் சரத் ருது தட்சிணாயனத்தில் இன்று ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் இன்று வெள்ளிக்கிழமை. இன்று மேல்நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தைந்து வரையும். கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பாஞ்சிலிருந்து ஒன்று பாஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினாறு நிமிடங்கள். இன்றைய தேதி இன்று அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று முப்பத்தி இரண்டு வரை ரோஹிணி, பின்பு மிருகசீரிடம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று பிற்பகல் ஒன்று முப்பத்தி இரண்டு வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து வரை பவம், பின்பு மாலை மூன்று முப்பத்தி ஏழு வரை பாலவம், பின்பு கௌரவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று பிற்பகல் ஒன்று முப்பத்தி இரண்டு வரை சுவாதி, பின்பு விசாகம். சுவாதி விசாகத்துக்கும் இந்த சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சு செல்ல கொஞ்சம் கவனமாங்க. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு செயலும் அது தொழில் சார்ந்து, கல்வி சார்ந்து, நண்பர்கள் செய்ய உதவி சார்ந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் எடுக்கின்ற செயல் சுபமாக முடியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக, எந்த தடையும் இல்லாமல் தாமதம் இல்லாமல் முடியக்கூடிய ஒரு அருமையான நாளாக சுபமாக அமையுது உங்களுக்கு. ரிஷபராசி என்பது பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நீங்கள் எடுக்கின்ற முடிவுகளில் வந்து எதிர்பார்த்த ஒரு ரிசல்ட்டு கிடைக்காம ஒரு ஏமாற்றத்தை நீங்கள் பெறலாம். ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு சொந்தமாக இருக்கலாம், ஆர்டர் சொந்தமாக இருக்கலாம், கல்வி எக்ஸாமுக்கு நீங்கள் மார்க்காக இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது வேலை வாய்ப்புக்கான ஒரு தேர்வாக இருக்கலாம். எதுலேயும் நீங்கள் நினைத்த ஒரு முடிவு கிடைக்காம கொஞ்சம் ஏமாற்றத்தை நீங்கள் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. மிதுனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயம் நீங்கள் ஒரு கலகலப்பாக இல்லாட்டி பழகிறதால பேசுறதால உங்களுக்கு ஒரு எல்லாரும் உங்கள்கிட்ட கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியாக பேசக்கூட பழகக்கூடிய ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைப்பு. உங்களுக்கு கடகராசி பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மேலேயோ கணவர் மேலேயோ மனைவி மேலேயோ அம்மா மேலேயோ வைக்கின்ற ஒரு அந்த அன்பு வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த அன்பே உங்களுக்கு நிறைய விஷயத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் அமையக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பு உங்களுக்கு. சிம்மராசி அன்பு பார்த்தீங்கன்னா செய்கை, உங்களுடைய செய்கையால் குடும்பத்தில் உள்ளவர்களும் நண்பர்களும் உங்களுடைய செயலால் பயனடைந்து உங்களை பாராட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த அமைகிறது. கன்னிராசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடு அதிக ஒரு உழைப்பால் ஒரு மனதுக்கு ஒரு சோர்வும் ஒரு ஓய்வும் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்று அமையுது. துலாம் அன்பர்களுக்கு யாருக்கு என்ன உதவி செய்யணும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. தேவை தேவையில்லாத சில உதவி செய்து பின்னால் வருத்தப்படுவதை கொஞ்சம் தவிர்க்கனால யாருக்கு என்ன செய்யணும், யார்கிட்ட எப்படி பேசணும், எங்கே எப்படி பேசணும், கொஞ்சம் இடம் பொருள் அறிந்து கொஞ்சம் பேசுவது உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுக்கு கவனமாக இருங்க. விருச்சிக ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்தங்கவுத்துன்னு சபையிலேயோ நண்பர்களிடமும் ஒருவரிடம் கொஞ்சம் பேசாமல் அமைதியை உங்களுக்கு நிறைய விஷயங்களை உங்களுக்கு உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய, மற்றவர்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய, அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடியதுனால கொஞ்சம் அமைதியாக கொஞ்சம் இருந்து உங்களுடைய கௌரவத்தை நீங்கள் தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. தனுசு ராசின்னு பார்த்தோன்னா எல்லா விஷயமும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பொறுமையை கொஞ்சம் கடைபிடிங்க. அந்த பொறுமை தான் உங்களுக்கு ஒரு பெருமையை தேடி கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக சில விஷயங்கள் நீங்கள் இருக்கிறதால அது தானாகவே உங்களுக்கு அந்த விஷயங்கள் முடிய போது அந்த பொறுமையை உங்களுக்கு பெருமையை கண்டிப்பாக கொடுக்க போகுது. உங்களுக்கு மகராசி உங்களுக்கு உங்களுடைய வர வேண்டிய வரவுகள் ஏதாவது பேலன்ஸ் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஏதாவது ஆர்டர் போட்டிங்க, ஒரு தொழில் சார்ந்த உங்கள் விஷயத்தில் உங்களுக்கு வர வேண்டிய வர அந்த வரவுகள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதே சமயம் உங்களுடைய தொழில் சார்ந்த ஒரு தொழிலில் நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் கண்டிப்பாக என்று பார்க்க போகிறீங்க. கும்பராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எந்த யார் எப்படி பேசினாலும் கொண்டாலும் கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் கொஞ்சம் அமைதியாக சாந்தமாக நீங்கள் இருந்தாலே உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் தேவையற்ற மன உளைச்சல் ஏற்படாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வாங்க, விரும்பி பாட்டு கேளுங்க, விரும்பின புக்கை படிங்க. அப்படி போனாலே உங்களுக்கு கொஞ்சம் அந்த சாந்தம் ஏற்படக்கூடிய ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு யாருக்கு என்ன உதவி தேவையோ அந்த உதவி வந்து சரியான உதவி தானா, சரியான நபர் சேருமான்னு கொஞ்சம் ஆராய்ந்து அந்த உதவி செய்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பெயரும் புகழும் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாக, ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டவனுக்கு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.